இதை இல்லையே, காசு இல்லையே.
சாப்பிட்டீங்களா வாங்கி? பாத்தீங்கன்னா பர்த்டேக்கு இந்த கிஃப்ட் வாங்கினா உங்களுக்கு சிக்கன் இதுல பண்ணி தரட்டா அதுல?
Side wall uh, colors, interior colors, uh, no prices added. Uh,
ஆனால் இன்றைக்கு விடியவே ஒரு சோகமான விஷயம் என்னென்னா வந்து பிடிச்சிடும் கேமரா இல்லை, இதில் வந்து இப்படி ஃப்ரீ சாம்சேலம் வந்து தருவினம். ஒரு லிட்டருக்கு வந்து ரெண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் தான் ஓடும். ஆனால் இந்த பஸ் வந்து அதோட வர்றாக்கள்டையும் இருநூறுவா டிக்கெட். இன்றைக்கு இது நடத்துகிற ஆள் வந்து எப்படி இருப்பாரு? எக்ஸிபிஷன் பார்க்குறதுக்கு மன்னார்லேருந்து ஆள் வந்திருக்கு, என்ன நம்புவீங்களா? இன்றைக்கு வந்து அஜீஸ் ப்ரோ வந்து வலிக்கிறார், சுலக்ஸ் ப்ரோ வலிக்கிடையில. ஸோ நாங்களும் வந்து போய் பார்ப்போம். ஒரு லிட்டருக்கு வந்து நாலு தசம் அஞ்சு கிலோமீட்டர் வந்து ஓடுவோம். அடுத்ததாக வந்து இங்கே அடுத்த பெரிய பஸ் ஒன்றுக்கு வந்துக்கிறோம். வீட்டுக்கார் வரைக்கும் சொந்தக்கார் வீட்டு கோயிலில் கூட்டி கொண்டு போயிடணும். ஆனால் அதை விட டூரிஸ்ட் பிளே கணக்கை செய்யலாம். அது கணக்கு ஃப்ரீ சாம்பிள்ஸ் அப்படி இப்படி எல்லாம் எடுத்துட்டு போகலாம்.
Before before I mentioned uh, N C G Express mean uh, transport.
நாங்க வந்து வீட்டு கிச்சன் போட்டு வச்சிருக்கோம்.
வீடு வீடு இல்லை, அது தெரியும்.
க்ளோஸ் அப்ல வைக்கிறீங்க.
கிட்டத்தட்ட சுற்றி முடிச்சிடாம கணக்கு விஷயங்கள் காட்டையில் நீங்கள் நேரடியாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க. கூடுதலான ஸ்டாலுகளை போனீங்கன்னா இந்த சாம்பிள்ஸ்கள் வந்து போடலாம். டேய், அது மாடலடா, அது மாடலடா. ஆனால் வெளியில் விற்கிறத விட இங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஏன் ஐயோ கேரமல் புட்டிங் ட்ரை பண்ணுறீங்களா? இவாண்ட வாய் சின்னதாக இருக்கும், ஆனால் கதைக்கிறது வந்து பெருசாக இருக்கு. இனிய காலை வணக்கம். அடுத்த நாள் அப்படியே தொடர்ந்து இருக்கு. ஆனால் இன்றைக்கு விடியவே ஒரு சோகமான விஷயம் என்னன்னா வந்து அஜீஸ் வந்து எங்களை விட்டு பிரிந்து விட்டார். எங்க அவர் வந்து கனடாவுக்கு வந்து நேரடியாக இன்றைக்கு நாளைக்கு அவருக்கு இன்றைக்கு நைட்டோ இன்றைக்கு இன்றைக்கு நைட் ஃப்ளைட்.
இன்றைக்கு நைட் ஃப்ளைட்.
அதனால் விடிய வந்து வெளிக்கிட்டுறார். இங்கே சுலக்ஸ் ப்ரோ தான் நிற்கிறார். அப்போ நாங்கள் இன்றைக்கு அப்படியே வெளிக்கிட்டு கிளிக்கிட்டு இங்கால ஒரு எக்ஸிபிஷன் நடக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறது வந்து இந்த எக்ஸிபிஷன்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் பார்ப்பீங்க. ஆனால் நாங்கள் அந்தாண்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறது பண்ணுற வந்து பதிவு செய்கிறேன். இங்கே கூடுதலாக இலங்கையில் இருக்கிற முன்னணி வர்த்தக நிலையங்கள் எல்லாமே வந்து இங்கே வரும். அதாவது வர்த்தக கண்காட்சி சொல்ல தேவையில்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது சுலக்ஸ் ப்ரோம் வந்து பார்க்கணும், பார்த்தா தான் ஏதாவது பிஸ்னஸ் ஐடியாஸ் வரும், என்னென்ன இருக்குன்னு பார்க்கணுமெண்டு போகிறோம். என்ன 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 பார்க்குறதுக்கு நீங்கள் யோசிக்கிறீங்க? அன்றைக்கு வந்து நாங்களே என்ன
ஏ, அன்றைக்கு ஒருக்கா வந்துக்கிறாங்க செட்டப் பண்ணிக்க.
ஏன் அன்றைக்கு
கணக்கு விஷயங்கள் இருந்தது. ஒரு பஸ் இருந்தது. மேபி ஒரு பஸ் என்ன மாதிரின்னு பார்க்கலாம், ரியல் எஸ்டேட் என்ன மாதிரின்னு பார்க்கலாம், மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்குது.
அதான் அதான் ஒரு பிஸ்னஸ் ஐடியா என்ன யாராவது கனடா நாட்டில் இது தர்றினவாம் எலோட் பண்ணுறார்.
தருகின்றோம்.
ஏதாவது உங்களுக்கு ஸ்ரீலங்காவில் பிஸ்னஸ் செய்யணுன்ற ஐடியா இருந்தால் இதுக்கு வந்தால் பார்க்கலாம். என்ன ஏ ஏ ஏ
ஏ, இங்கே வந்தால் கொஞ்சம் ஐடியாஸ் வரும், ரைட்? ஸோ அதான ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கும்.
ஏ இப்போ என்ன சம்பவம்டா, இன்றைக்கு மழை, ஆனாலும் சேறு சதுப்பாக இருக்குது. ராசாத்தி அங்கே கொண்டு போய் விட்டுட்டு இப்போ நாங்கள் என்ட்ரன்ஸுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
சரி, இன்றைக்கு வந்து அஜீஸ் ப்ரோ வந்து வலிக்கிறார். சுலக்ஸ் ப்ரோ வலிக்கிடையில் அவர் இங்கே நின்றுட்டு தான் போவார். ப்ரோ, எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஃப்னா?
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது கண்டிப்பாக.
வளமையாக வரதை விட இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது.
யா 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 கண்டிப்பாக திருப்பி திருப்பி வரணும்.
கட்டாயம் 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 சந்தோஷம். கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். அவருக்கு அடிக்கடி வாங்க, வந்து இருங்க.
யா, ஒரு நாள் சும்மா காசு சேர்த்துட்டு அம்மாவை கூட்டின்னு வரணும் கோயில் திருவிழாவுக்கு போகிறது.
கட்டாயம் கட்டாயம். அவர் சந்திப்போம் அப்போ கோயில் திருவிழாவுக்கு next year
May next year maybe.
Maybe வருவோம் கட்டாயம்.
Yeah, வரவா, கண்டிப்பாக வரவா.
ஏன்னா இந்த முறை கணக்க அந்த இது போய்க்கு பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது.
யா, அந்த டூரிஸ்ட் அட்ராக்ஷன்லாம் செஞ்சுருக்காங்க. போன வரைக்கும் சும்மா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறது.
கோ கோயில்களுக்கு அதான் மெயின் பிரச்சனை.
Yeah
இப்போ வீட்டுக்காரர் வரைக்கும் சொந்தக்காரர் வீட்டு கோயில்களுக்கு கூட்டிக்கிட்டு போயிடணும். ஆனால் அதை விட டூரிஸ்ட் ப்ளே கணக்கை செய்யலாம். ஸோ அதில் கொடுத்தா தான் அடுத்த முறைக்கு வேறு விருப்பம், இல்லாட்டி வேறு இல்லாது.
yeah yeah
so கனடாவுக்கு போகிறார் டிரெக்டாக. சந்திப்போம். Thanks bro.
அடுத்த கண்டிப்பாக ட்ரிங்கோ பார்ப்போம்.
Yeah yeah sure sure. Sri Lanka ஃபுல்லாக பார்ப்போம்.
Yeah, of course.
Okay okay, bye bye.
Okay, bye. Take care, guys.
Yeah sir. இன்றைக்கி வெளிக்கிடைக்கு வந்து மழை. இவர் வந்து காரில் தான் போகிறார். ப்ரோ வந்து நின்றுட்டு ரெண்டு மூணு நாளில் போவார். ஒரு சின்ன மழை ஒன்று பெய்யுது. நேசமணியும் வந்து வழி அனுப்பி வைக்க. நேசமணி ஏய் ஏடா மழை பெய்யுது. அவருக்கு நேசமணியையும் வந்து நல்ல விருப்பம். ஒவ்வொரு வருஷம் வந்து டிக்கெட்டுன்ற ப்ரைஸ் கூடிக்கொண்டே போகுது. முதல்ல வந்து நூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் சின்ன இப்போ இதில் ஒரு விமர்சனம் ஒன்று வந்தது, சின்ன ஆட்களுக்கும் டூ ஹண்ட்ரட் தான் அடிக்கணும்ன்ற விமர்சனம் வந்தது. எல்லாருக்குமே வந்து டூ ஹண்ட்ரட் தான். இதுதான் டிக்கெட் பாருங்க, ஒரு ஆளுக்கு இருநூறு ரூபாய். எப்படி இருக்குமே நான் யோசிச்சு பாருங்க. இப்போ உள்ளுக்குள்ள ஸ்டோல்ஸ் போட்ட ஆட்களுக்கும் ஒரு காசு வேண்டி தான் ஸ்டோல்ஸ் போட்டுருப்பிடும். அதோட வர்ற ஆட்கள்டையும் இருநூறுரூவா டிக்கெட். இன்றைக்கு இது நடத்துகிற ஆள் வந்து எப்படி இருப்பாருடா?
இன்றைக்கு ரொம்ப கார்ல குவைட்டா இருந்தீங்க, நான் பார்க்கல.
ஆ ஏ
உங்களை இவரெல்லாம் குவைட்டா இருந்தீங்க கார்ல, இவர் கவனிக்கல நான்.
இதுக்கு இது இதுலயே எப்படி ஒரு அஞ்சாறு கோடி உழைச்சிருவாங்க.
இதுலேயே போய் அஞ்சாறு ரூபா தான். எத்தனை பேர் வருவீனம்? எப்பயாவது ஒருக்கா சிந்திச்சு பார்த்துக்கிறீங்களா அப்படி?
கணக்கு வேணாம். ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டிக்கெட் தான் கணக்கு.
ஏ
அது தான் ரெண்டு கோடி, மூன்று நாளைக்கு ஆறு கோடி வந்துடும்.
மற்றது சரி பார்ப்போம். எதுக்கு இப்போ வர்றாங்களுக்கு வியாபாரம் நடக்கணும், ஆனால் போகிறார்கள் பொருட்கள் வேண்டணும். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணி விடுறதுல இவ்வளோ பெரிய ஒரு இதுன்னு இருக்குண்டு. இது கொண்டு தரணும். Thank you thank you. Oh right. இன்றைக்கு வந்து மழையண்ட வழியாக வந்து க்ரௌட் குறைவான்னு நினைக்கிறேன். பஸ்ஸில் போவோம். பஸ் பஸ் வேணும்.
ஆ ஏ பஸ் இருக்க பார்ப்போம், என்ன மாதிரி போகுதுன்னு பார்ப்போம்.
பஸ் ஏ போய் விசாரிங்க விசாரிங்க உள்ள உள்ள போய். ஏ இதில் இந்த இந்த மாதிரி பெரிய பஸ்ஸுன்ற ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தான் இவர் வந்து பார்க்கணும்னு சொன்னவர். ஸோ நாங்களும் வந்து போய் பார்ப்போம். Can we இது பார்த்தீங்கன்னா யாழ் கொழும்பு ஒரு பெரிய பலூன் பஸ். எத்தனை சீட்டு?
ஐம்பத்தி ஒன்று.
ஐம்பத்தோரு seater. Made in China, right?
Okay.
China. அந்த ப்ரைஸ் டீட்டெயில்?
இது வந்து நாலு கோடியே எண்பது லட்சம்.
Ah A
நாலு கோடி எண்பது லட்சம்.
let's see. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு பிராண்டுகளுக்கு
குறைவானதும் இருக்குது, நாற்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஒம்பது.
ஒவ்வொரு ஒரு பிராண்டுகளுக்கும் விலைகள் இருக்குது. இதில் பாருங்க, இந்த பஸ்ஸை பாருங்க, இது நாலு கோடியே எண்பத்தி சொச்சம் அந்த மாதிரி. பட் சீப்பாக தான் இருக்குது. நானும் வந்து எதிர்பார்த்தேன் பத்து கோடி அப்படி இப்படின்னு.
எல்லாம் வேற வேற பேக்கேஜா இல்லை எல்லாம் ஒரே பஸ் தானே?
மற்ற இதில் பார்த்தீங்கன்னா இதில் போட்டில் வைக்கிற ஹோல்டர் இருக்குது. இதில் இது கிடக்கு.
இது கஸ்டமைஸ் பண்ணி எடுக்கலாம்.
மற்றது கீழே இது போட்டிருக்கணும். மற்றது மேலே பேக் ஸ்பெக்ஸ் மாதிரி இருக்குது. No no
Uh, you can customize the seats models and uh, different uh, like a
இருக்கிறத பாருங்க. இதுவும் வந்து நல்லா தான் இருக்குது. நல்ல லெக் ஸ்பேஸும் இருக்குது.
change U S B charging port.
அவைகளுக்கு வந்து ஒரு Bus வந்து ஜோசிச்சு கொண்டிருக்கணும்.
The charging port, accessories and uh, side wall uh, colors, interior colors, uh, no prices added. Uh, but uh, you can uh, customize the U S B Type C camera system, additional features. They
சரி, இந்த பின்னால் நிற்கிற பெரிய பஸ் விலை கட்டுறாங்க. நான் நினைச்சேன் பெரிய கோஸ்ட் முடியுமான்னு பார்த்தது. ஆனால் வந்து நாலு கோடியே எண்பத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட தான் வருது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா இருக்குல்ல, இதே கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி கிட்ட கோஸ்ட் வரும்.
இந்த இடத்திலே உங்களுக்காக ஏராளமான காட்சிப்படுத்தல்களை செய்திருக்கிறார்கள்.
அவர் வந்து விசாரித்தவர், அதனால் ஒரு ஒரு இதில் வந்து விசாரித்து கொண்டிருக்கிறார்.
வித்தியாசமான உணவுப் பொருட்களை தயாரித்து இந்த இடத்திலே வைத்திருக்கிறார்கள். காட்சிக்காக மட்டுமல்ல, நீங்கள் சுவைத்து பார்க்கக்கூடிய ஒரு சில உணவு வகைகளும் இந்த இடத்துல இருக்கிறது.
இது பதினாலு சீட்டர், பதினாலு சீட்.
ஆ பதினாலு சீட்
நீங்கள் சுவைத்து பார்த்து உங்களுக்கு பிடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை
ஏ
ஒரு கோடி ஒன்பது எண்பத்தொம்பது,
நீங்கள் கொள்வனவு செய்ய முடியும் என்பதனையும்
ஐயா, இது சொன்னேன் தானே வேறங்க.
ஆல்மோஸ்ட் ரெண்டு கோடி.
இது ரெண்டு கோடி, அது நாலரை கோடி that's different.
மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அத்தோடு வித்தியாசமான ஒரு சில உணவுகள், தோசை, இட்லி போன்ற உணவுகளையும் இந்த இடத்திலே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதனையும் சொல்லிக் கொள்கிறேன்.
அது சைனா, இது ஜப்பான். That's why taxes. அதான்.
காட்சி கூடமானது அற்புதமாக அலங்கரிக்கப்பட்ட முறையிலே காணப்படுகின்றது. விசேட வலைத்தளங்கள் இங்கே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே கிஃப்ட் அசோர்ட்மெண்ட் மற்றும் ஃபேமிலி டிலைட்.
சரி, அடுத்ததாக வந்து இங்கே அடுத்த பெரிய பஸ் ஒன்றுக்கு வந்துக்கிறோம். நான் நினைக்கிறேன் இது ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஜெஃப்னாக்கு ஆர்டர் பண்ணின பஸ்ஸுகளை இங்கே கொண்டு வந்து காட்டிட்டு அப்படியே கூட இதில் போட்டு பாருங்க, என்சிஜி பஸ். இப்போ இந்த பஸ்ஸும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
You guys have charging ports?
A
Yeah. For the seats where?
ஒவ்வொரு ஒரு பஸ்ஸும் வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஒரு மாதிரி. அப்போது பார்த்த பஸ் வந்து வேறு மாதிரி, இது வந்து வேறு மாதிரி. சரி,
First, uh, first row, first row under the under the seat.
அப்போதை பார்த்ததுக்கு இப்படி லொக்குகள் ஒன்றும் இல்லை.
Under seat.
பட் இதுகளுக்கு வந்து லொக்குகள்.
Okay, okay. That's a cooler box, right? Yeah. forty liters?
Yeah. Sorry. Uh, pay everything is uh, free, free, yeah, free of charge. So Yeah.
Where is this from? China? What's the fuel efficiency on this?
Fuel efficient uh, four point five, four point seven.
four point five, four point seven.
Brands.
Before before I mentioned uh, N C G Express mean uh, transport.
இதுக்கு முதல் நாங்கள் பார்த்த பஸ் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து ரெண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் தான் ஓடும். ஆனால் இந்த பஸ் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து நாலு தசம் அஞ்சு கிலோமீட்டர் வந்து ஓடுமாம். என்னென்னு சொல்கிறது, ஒவ்வொரு ஒரு பிராண்டுகளுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசப்படும். இது சைனா பிராண்ட் தான். ஆனால் இதை விட ஜப்பான் பிராண்ட் கொஞ்சம் பாவிக்கும்னு நம்புகிறேன். தெரியலை, வடிவாக தெரியலை. ஆனால் இது வந்து சீப்பாக எடுக்கலாம். இப்போ இமீடியட்டாக ஒரு இது ஒன்று எடுக்கணும், பிஸ்னஸுக்கு போட போகிறீங்கன்னா வந்து எடுக்க இது அதை உழைச்சி தரக்கூடிய மாதிரி குறுகிய காலத்தில் உழைச்சி அந்த காசை எடுக்கிறார்கள் வந்து இதுகளை வேணலாம். அப்படி இல்லாட்டி நீண்ட கால பாவனை கண்டா வந்து நீங்கள் ஜப்பான் வெஹிக்கிள் இது செய்யலாம். நாங்கள் நேற்று வந்து பார்த்ததில் இந்த ரெண்டு தான் வந்து இதாக இருக்குது போல் தெரியலை, போய் பார்ப்போம். சரி, இதில் வந்து விசாரிச்சு வந்துக்கிறோம். ஒவ்வொரு ஒன்றுக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு இது அந்த சீட்லேயும் வந்து இருந்து பார்த்து நாங்கள் இதுலேயும் வந்து இருந்து பார்ப்போம். ஆனால் அந்த பஸ்ஸில் இருந்ததை விட இந்த சீட்ஸ் நல்லா இருக்குது. மற்றது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பொடி எல்லாமே வந்து குஷன்ஸ் நல்லா இருக்குது. அதோட மெயினாக உள்ள ஃபுல்லாக வந்து ஏசி போட்டிருக்கு. That's a main thing. சரி, இதில் இந்த பஸ் பார்த்து நாங்கள் வந்து இதில் ஒரு கலண்டரும் தண்ணி போத்திலும் தந்திருக்கிறோம்.
படம் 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 நல்லா இருக்கு ப்ரோ.
இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு.
கணக்கு எல்லாம் வேறு வேறு பிராண்டுகள், டிஃப்ரெண்ட் காஸ்ட், டிஃப்ரெண்ட் எஃபிஷியன்சி.
ஐயா வேறு
ஒரு தேர்ட்டி பார்த்தா எடுக்கணும்.
தேடி பார்த்தா எடுக்கணும். ஏன்னா வந்து ஒவ்வொன்று ஒன்றும் ஒரு ஒரு வித்தியாசம். இப்போ அது ரெண்டு கிலோமீட்டர் இருந்து நாலு கிலோமீட்டர் அந்த லாபங்கள் அதுலேயே வந்து போயிடும்.
டபுள்
அப்போ இதே வந்து நல்ல ஜப்பான் வெஹிக்கிள் நான் கிட்டத்தட்ட பத்து அப்படி கிட்ட வரும். நான் நானும் இப்போ ஹையஸ்ட் அந்த ரெண்டு கோடி விற்க இது இந்த விலைன்னு நானும் யோசிக்கல.
வேற வேணும்.
சைனீஸில் எடுக்கலாம். ஷார்ட் டைம் தேவைக்கு உடனுடனே லாபம் எடுத்துட்டு செய்கிறார்கள், அதை எடுக்கலாம். போனதில் ஒரு தண்ணி போத்தில் கலண்டர் எல்லாம் தந்திக்கிறோம். மற்றது இங்கே வந்தால் வந்து கணக்கு ஃப்ரீ சாம்பிள்ஸ் அப்படி இப்படி எல்லாம் எடுத்துட்டு போகலாம். இவன் வந்து எங்கேயோ நிற்கிறான், இவன் சும்மா நிற்க மாட்டான். இது ஃப்ரீ சாம்பிள் கொடுத்த என்னடா சாம்பிள் சாம்பிளா கேமா
இல்ல, கேம் கேம்
என்னவா?
இதை விழுத்தாம தூக்கணுமா மேல இந்த ஓட்டைக்கு வரணும்.
ஆ ஓகே, விளையாடி விளையாடினா போச்சு.
இல்லைன்னா கொப்பி தருவேன்.
இது என்னது?
கேம் ஒன்று கேம் ஒன்று ப்ளே பண்ணுங்க. Let's play let's play bro.
Let's play.
மற்றது வந்து இப்படியான இடங்களில் வந்து வேண்டாம் ஃப்ரீ சாம்பிள்ஸும் எடுக்கலாம். அக்கா அவ்வளோதான், பிடிச்சிட்டேன் கேமரா. இல்லை, இதில் வந்து இப்படி ஃப்ரீ சாம்சலும் வந்து தருவினோம். ஏய் சேகர், இது ப்ரமோஷன் பேக். எப்படி இப்படி பேக்கெட் இல்லை, ப்ரமோஷன்ஸுக்காண்டி இது செய்வேன். டேஸ்ட். ஏ டேய் சாம்பிள் கொடுக்குறாங்கடா.
அது நாங்கள் ஏற்கனவே வாங்கி அடிச்சிட்டோம்.
சாம்பிள்ஸ் மைடு
இப்போ உங்களுக்கு மல்லிப்படம் தந்தவங்க, எங்களுக்கு சாக்லேட் கிரீம் தந்தவங்க, நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். அப்போதே
மிஸ் ஆயிட்டு.
பண்ணி பார்ப்போம் வந்தேன்.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிபிஷன் பார்க்குறதுக்கு மன்னார்லேருந்து ஆள் வந்திருக்கு.
கொண்டிருக்கிறார்கள். அவற்றினையும் நீங்கள் பார்வையிட்டு நீங்கள் சமையல் குறிப்புகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
என்ன நம்புவீங்களா? நாங்கள் ஏன்னா வந்து அங்கால பக்கங்களும் நடக்கவே நடக்காது.
பணமில்லா
என்ன மாதிரி
எக்ஸிபிஷன் பார்க்குறாங்க மட்டும் வந்திருக்காவையா?
படங்களுக்கு இந்த நிறைய சமையல் குறிப்புகள் மற்றும் நீங்கள்
சீரியஸா
சரி,
சுவைத்து பார்க்கக்கூடிய
வீடியோஸா
இல்லை சும்மா
உணவுகளையும்
வீடியோ கண்ணில் பார்க்க தான் வந்தேன்.
அவர் அந்த இது சம்மந்தமான ஆ
எலக்ட்ரிக் பைக் கம்பெனி ஒன்று கழிச்சது. அப்போ அது சம்மந்தமாக
கிச்சன் வளாகத்தினுடைய நுழைவாயிலுக்கு அருகில் பிஸ்கட்டுகளையும் நீங்கள் சுவைத்து பார்க்க சந்தர்ப்பம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ரைட் ரைட் பாருங்க எப்படி இல்லை, நாங்கள் பக்கத்துல இருக்கிற நாங்கள் பெருசாக கவனிக்க மாட்டோம். நான் அங்கேருந்து ஒரு தேவைக்காண்டி வந்திருக்கிறோம்.
அத்தோடு
சந்தோஷம்.
அதான் அவங்க மூலமாக தான் வந்தது.
நுழைவாயில் அருகிலே ஒரு சில
வந்த பெரிய
அவன் மூலமாக இல்லை,
விளையாட்டுகளையும் விளையாடி நீங்கள் பரிசுகளை பெற்றுக் கொள்ள முடியும்
வந்த
ஐடியா ஒன்று இருக்கு, டீலர்ஷிப் எடுக்கிற ஐடியா ஒன்று.
என்ற அந்த சந்தோஷமான செய்தியை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, அத்தோடு இன்னும் ஒரு விளையாட்டு என்ன அப்படின்னு சொன்னால் நீங்கள்.
ஆ ஓகே ஓகே நல்ல வந்த பிரியோசனமா
பிரியோசனம் இப்போ வந்தேன் பார்ப்போம்.
பிரியோசனம். ஆ ஓகே, அப்போ பார்த்துட்டு வாங்க. ரைட், ஓகே சரி. அப்படியே வந்த உடனே நாங்களும் இங்கால நண்பர் ஆள் நிற்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
என்ன போட்டிருக்கிறீங்க?
நாங்கள் வந்து வீட்டு கிச்சன் போட்டு வச்சுருக்கோம்.
வீடு வீடு இல்லை அது தெரியும்.
க்ளோஸ்அப்பில் வைக்கிறீங்க.
என்ன என்ன மாதிரி இது ஃபுல்லாக ஃபேண்ட்ரி ஒர்க்ஸுகள்?
பேண்ட்ரி பேண்ட்ரி கபர்ட் வீட்டுக்கு வந்து நாங்கள் இன்டீரியர் ஃபுல்லாக செய்வோம்.
ஆ வேறு எக்ஸாம்பிள் எது சொல்லுங்கள்.
வார்ட்ரோப் எல்லாம் செய்கிறோம். ரூம் கபர்ட்,
யாழ்ப்பாணத்தில் எங்கே செய்த நீங்கள் பேர்?
சேலம் மரர் பிரியாணி அது நாங்களாம் செஞ்சாங்க.
ஆ ஆ ஆறா ஃபுல்லாக.
ஃபுல்லாக இன்டீரியர் ஏ டு செட் நாங்கள் செஞ்சாங்க.
ஆ
அடுத்து அங்கே மோஜோ ரெஸ்டாரண்ட் இருக்குது ஏனன் ரோட்டில், அது நாங்கள் செய்கிறாங்க.
ஆ Okay okay.
KKS ரோட்டில் சன் ரைவர்ஸ் பில்டிங் இருக்குது, அது ஃபுல்லாக நாங்கள் செஞ்சோம்.
ஆ ஆ பெரிய பெரிய இதெல்லாம் கிடைக்குது என்ன?
பெரிய பெரிய வேலை செஞ்சு நாங்கள் இப்போ இது செய்கிறோம். வீட்டுக்காரர் செய்ய தானே வேணும்.
ஓகே ஓகே. இதில் தேவைன்னா வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி நம்பரை சொல்லிவிடுங்க.
நம்பர் வந்து சைபர் எழுபத்தி ஆறு சைபர் எண்பத்தேழு நாற்பத்தெட்டு இருபத்தாறு.
ஆ ஆ ம் இப்படியான கிச்சன் ஃபேண்ட்ரி கபர்ட் ஒர்க்ஸ் உங்களுக்கு தேவையான தொடர்பு கொள்ளலாம். விலைகள் வந்து ஒவ்வொரு ஒரு அடிக்கும் வித்தியாசப்படும். நீங்கள் அவருடைய தொடர்பு கொள்ளலாம். என்ன இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை.
ஃபோன் அடித்தா கைப்போம்.
அப்புறம் நான் சொன்னிட்டு செய்யாத சரி, அப்புறம் நான் சொல்லி கமிஷன் தாரேன்னு சொல்லி விட்றாங்கல்ல.
இதுதான் தவறான செயல்.
இப்போ கிட்டத்தட்ட சுற்றி முடிச்சிடாம கணக்கு விஷயங்கள் காட்டையில் நீங்கள் நேரடியாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க. ரைட். இப்போ இதில் வந்து கணக்கு கேட்லாக்ஸ் வேண்டி இருக்கிறோம். நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க?
நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
கணக்கு
ஆனா இது கொஞ்சம் விலை தான், ஆனா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
விலை தான் இருக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்தா நார்மலாக வந்து பார்த்துக்கொள்ளலாம். சரி, இங்கே வந்தால் எல்லா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிற ஒரு இதுகளையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ரைட். அடுத்தது வந்து ஒரு கேம் உண்டு. இங்கே ரைடால இதை சுற்றியலால குத்துறாங்க. Let's let's do let's do A போல் எழும்புதே இல்லையே, ஸ்டக் ஆகிட்டு.
I
Right, okay. இந்த கேம் எங்க எங்க ஜெரின் ஜெரின் இந்த களத்தில் குதி, எல்லாரும் ட்ரை பண்ணுவோம். ரெட் ரெட் புல் தருவாங்களான்னு கேட்போம்.
தம்பி அடியப்பா, கால் கொடுத்து அடி. முப்பதுக்கு மேல விடுப்பா.
ப்ரோ, என்ன இந்த கேம் என்னது?
ஜூஸ் இந்த இதில் அது ஒன்று வாங்கினா ஒரு ஜூஸ் வாங்கினீங்களா ஒரு சான்ஸ் வரும்.
ஆ
ஒரு சான்ஸ் அடிச்சு மேலே வெளியில பட்டதுன்னா உங்களுக்கு இன்னொன்று ஃப்ரீயாக தரும்.
ஆ ரோ ஒன்று வேணும். ரைட், ஆனால் ஒன்று வேணும். வெயிட், அது ஃப்ரீ இல்லையா? இப்போ ஒரு ஒரு ரெட் புல் வேணும்னா தானே ஒரு சான்ஸ் அறிவிடவா?
ஒன்று வாங்கணும், வாங்கிட்டு இன்னொன்று இதில் சான்ஸ் தருவோம். இதில் அடித்தா அது பெல்லில் பட்டு இன்னொன்று நாங்கள் ஃப்ரீயாகவே தருவோம்.
எப்படியோ ஒன்று வேண்டோடும். That's marketing. இப்போ என்னன்னு சொல்கிற, எல்லாமே வந்து ஒரு ஒரு விளம்பரப்படுத்தல்கள் தானே. ரைட், இங்கால வந்து கூடுதலான ஸ்டாலுகளை போனீங்கன்னா இந்த சாம்பிள்ஸ்கள் வந்து போடலாம். ஃபுட் சம்மந்தமான இதில் போனீங்க. It's good.
Coffee taste ஸ்ட்ராங்கா இருக்கு.
Ah,
We have the normal coffee as well. Oh, you do? Yeah.
can I have some sample? இப்போ வந்ததுலேருந்து வந்து பிஸ்கெட் சாப்பிட்டுட்டோம், லட்டு சாப்பிட்டோம், அதோட கோப்பி ஒன்று அடிக்கிறோம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. ஆனால் உனக்கு கேட்கும், வெளிநாடுல அப்படி தான் குடிப்பிடும். கோப்பி என்ன அப்படித்தான்டா இருக்குடா, ஸ்ட்ராங்காக இருக்கு. இதில் வந்து இந்த காஃபி மிஷின்ஸும் வச்சுக்கணும், அதோட கோப்பி எண்டே போட்டு வச்சுக்கணும் பாருங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது காஃபி வந்து.
You can make all these here.
Hot chocolate, hot water, many flavours. டேய் அது மாடலடா, அது மாடலடா. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இப்படி ஒரு வேன்லாம் வந்து நாங்கள் இது வேன் லைஃப் செய்யலாம்னு பார்த்தோம் நாங்கள். இது வந்து இந்த ஃபோர்ஸ் நல்ல பெரிய வந்து ஸ்பேஸ் இருக்கும். சீட்ஸ் எல்லாம் கலட்டினா வந்து நல்ல இதாக வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. You can போய் பாருங்க ப்ரோ. உள்ள ஃபுல்லாகவே வந்து இதாக தான் இருக்குது. ஏசி இந்த இது கணக்கு. எத்தனை சீட்ஸ்? ஃபோர்ட்டி.
இங்கால பார்த்தீங்களா, நாங்கள் முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம். இந்த சாப்பாடுகள் இதெல்லாம் பார்க்குறது. இது சைட் ஃபுல்லாகவே ஸ்ட்ரீட் ஃபுட் கணக்கு தான் இருக்குது. அப்படியே வந்து நாங்கள் ஆனால் வெளியில் விற்கிறத விட இங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஏன் ஐயோ கேரமல் புடிங் ட்ரை பண்ணுறீங்களா? Cream caramel pudding try ட்ரை பண்ணுறீங்களா?
try பண்ணுவோமா?
நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணல இந்த கேரமல் புடிங். ஏ ஒரு சின்ன வேணும், கணக்கு சாப்பிடல சின்ன.
உங்கள் அன்பும் பாசமும் நிறைந்த உறவுகள் அனைவருக்கும் இப்பொழுது நாம் கம்ப்யூட்டர்
அது இதெல்லாம் வந்து கணக்கு என்னன்னு சொல்கிறேன், சும்மா இல்லை நார்மலாக பெரிய கோஸ்ட் ஒன்று போட்டு தான் வந்து இந்த கடையில் வந்து போட்டிருப்பினோம். சின்ன சின்ன வியாபாரிகள் இருந்தாலுமே என்னன்னு சொல்கிறது.
ஆர்ஜே வருது.
ஆ இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு ஆள்
உங்கள் கணனிகளுக்கான உதவி
இவாண்ட வாய் சின்ன இருக்கும், ஆனால் கதைக்கிறது வந்து பெருசாக இருக்கு. எங்கே ஃப்ரீயாக தந்தவங்க நோட்டீஸ்?
பேனை தந்தவங்க ரெண்டு பேனை
ஆ ரெண்டு பேரும் என்னென்ன ஃப்ரீயாக எடுத்துறீங்க?
ரெண்டு பேனை ஒரு செம்போ அப்புறம் ஒரு சென்ட் பர்ஃபியூம் உண்டு.
ஆ ஆ வேறு
இவ்வளோ தான் வாங்கி
களை உடஞ்சதெல்லாம் கேட்கல, என்னென்ன
நான் நாங்கள் இந்த பேக் ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் பண்ணி வச்சுக்கிறோம்.
அது நீங்கள் யூடியூப் ரெண்டு நாளாக வந்தவங்க.
யூடியூப் முடியாது. அந்த நூடுல்ஸும் ஃப்ரீயா காசுக்கு பண்ணி வேண்ட மாட்டீங்களா நீங்கள்?
அது காசுக்கு வாங்கி இல்லை. அதான் நாங்கள் இங்கே மண்பானை ஆளான எல்லாம் வேண்டி வச்சிருக்கோம் பேக்குக்குள்ள சின்ன பேக்.
ஆ அது அது விற்க.
அந்த இருநூறு ரூபாய்க்கு இது கொடுத்தாங்க கப் எல்லாம், அந்த மண்பான் மண்ணாலான கப்பு அது.
ஆ நான் நினைச்சேன் இங்கே வந்து வியாபாரம் செய்கிறதுக்கு ஏதாவது.
அதான் இப்போ ஒரு ஆட்ட நம்பர் கொடுத்துட்டு வந்தேன், நாளைக்கு கூப்பிடுங்கன்னு. நாளைக்கு வந்து போனா வேற அது பொழுதுபட்டா கிடையாது வாங்க.
ஆ ரைட் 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 ரைட். அப்போ இதை இல்லையே, காசு இல்லையே,
சாப்பிட்டீங்களா வாங்கி? பாத்தீங்கன்னா பர்த்டேக்கு இந்த கிஃப்ட் வாங்கினா உங்களுக்கு சிக்கன் இதில் வேண்டி தரட்டா? அதில் வேண்டி தரட்டா?
காசு இல்லையே.
அது கொட்டோ ஒன்று வாங்கி என்ன வெள்ளண்டாலும் வேலை பகிர வேணும் தானே, ஒன்று வாங்கி தரேன் அஞ்சு பேர் சாப்பிடுங்க.
ஓ என்ன நாங்கள் அஞ்சு பேர் நிற்கிறோம். சரி ஓகே. இது இவரோட வந்து இந்த கரமல் புடிங்க ட்ரை பண்ணிட்டு போங்க. ட்ரை பண்ணுங்க. இது இவ இவ ஒரு இவ ஒரு ஆர்ஜி மீடியா ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஆள்.
நீங்க சா- எங்க அண்ணா நீங்க சாப்பிடுங்க.
ட்ரை பண்ணுங்க, பிரச்சனை இல்லை.
எனக்கு பிடிக்காது
இப்போ உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண விட்டால் என்ன செய்வீங்க நீங்கள்? அது இது கேஷுவல் ரிவ்யூ என்ன மாதிரி இருக்கு? நீங்கள் வந்த இல்லை, நீங்கள் யோசிச்சிருப்பீங்க சாப்பிடணும் இல்லையா?
இதுல நான் இனி ஆக்டிங் தானே கொடுக்க வேணும். ஓ உண்மை உண்மை.
ஆ அப்போ எங்களால் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. என்ன வா ஓட்டணும்.
அதான் ஃபர்ஸ்ட் நாக்களை போகணும் இல்லைண்ணா. நல்லா இருக்கு.
ஏ
ஆ, இது எங்க யூனிக்கு பக்கத்துல இருக்கு, ஆனா சாப்பிட்டது இல்ல.
சாப்பிட இல்லை பார்த்தீங்களா? அப்போ முதலாவதா நான் தான் டேஸ்ட் பண்ணியிருக்கு என்று அந்த பேர் இருக்கும்.
செம்ம டேஸ்டா இருக்கு.
ஓகே
காணும் மாட்டேன் காணும்.
சரி ஓகே சந்திப்பா. சரி இப்போ நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணுவோம் கேரமல் புடிங். நான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம்
கரமல் போட்டு சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க, உடனே சாப்பிடுங்க.
ஐயா ஆ சாப்பிடுப்பா இஞ்சி வா.
இனிப்பு இனிக்கு வேணும்.
இனிப்பு முட்டை அது இது வந்து வட்டிலப்பம் மாதிரி தான் இருக்கு.
அது அதால எனக்கு வேணாம்ன்றேன். நான் பட்டில் வந்து சாப்பிட்ருக்கேன்.
டேஸ்ட் லைக் வட்டிலப்பம்.
ரைட், இது வந்து நாங்கள் இந்த ட்ரீம் கரமல் புடிங்கன்ற இடத்துல வேண்டினாங்க. நல்லா இருக்கு. நீங்கள் வந்தாலும் வந்து செக் பண்ணுங்க.
நடவடிக்கைகளை.
கிட்டத்தட்ட நான் கூட இவ்வளவு நாளில் இப்போ தான் இவ்வளவு நேரம் இந்த ஒரு எக்ஸிபிஷனை சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, ஏன்னா நாங்கள் போயிட்டு உடனே உடனே வந்துடுவோம். பட் இவர் வந்து எல்லா இடம் பார்த்து என்ன விஷயம் அது இதெல்லாம் கேட்டு கணக்கு இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு இருக்கிறார். நல்ல விஷயம். எப்படி இருந்தா ப்ரோ?
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரோ. கணக்கு இன்ஃபர்மேஷன் கணக்கு லேர்ன் பண்ணான் இங்கே ஆக்சுவலி.
நல்ல ஏ ஏ
இந்த பிஸ்னஸ் பண்ணிக்க ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பஸ் எடுக்கிறதுனாலும் அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு வித்தியாசமான பஸ் இருக்குது.
ம் ம்
வேறு காஸ்ட், வேறு மைலேஜ், வேறு பிராண்ட். பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி அங்கே வளமே அப்படி இல்லை. அங்கே எல்லாம் மைலேஜ்லாம் கிட்டத்தட்ட ஒன்று தான்.
இப்போ ரைட், இப்போ வந்து அந்த நீங்கள் கனடாவில் நிற்க இந்த விலை நிலவரங்கள் தெரியாதானே? கிட்டத்தட்ட இப்படி விலை இங்கே விலைன்னு சொல்லிக்க நம்ப இல்லாமல் இருக்கும்.
இங்கே சரியான விலை. இங்கே ஒரு பஸ்ஸுக்கு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தௌசண்ட் அங்கே அது காசுண்டா கொஞ்சம் கிரேசி.
ஏ கிரேசி தான். அப்போ அங்கே வந்து
அங்கெல்லாம் எயிட்டி வீலர் ட்ரக்கே ஹண்ட்ரட் எயிட்டி ஹண்ட்ரட் டுவெண்ட்டிக்கு வாங்குறாங்க, கார்கோ இல்லாமல்.
அப்படின்னா அங்கே வந்து சரியானுச்சு வெஹிக்கிள் சரி என்ன சரி எக்ஸ்பென்சிவ்ன்றதை உணரக்கூடிய மாதிரி இருந்தது. அதே மாதிரி கணக்கு விஷயங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. கொஞ்சம் பொருட்களும் பண்ணாங்க, சாம்பிள்ஸும் கணக்கு வேண்டி கொண்டு போகிறோம். அப்புறம் சரி அப்படியே போவோம் அடுத்தடுத்த இடங்களுக்கு.
கட்டாயமா.